அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதரையும் எப்படி நம்ம வழிபற்றி நடக்கணுமோ அதே மாதிரி சில சஹாபாக்கள் இடத்துல சில பாடங்களும் நமக்கு இருக்கு. அதுல ஒருத்தவர் தான் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு. இவர் நமக்கு தந்த பாடம் என்ன அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது ஹுதைஃபா ரலியல்லாஹு அவங்களை பொறுத்தவரை அல்லாஹ்வின் தூதருடைய சில ரகசியங்களை தெரிஞ்ச ஒரு தோழர். அதனாலே இவருக்கு சாஹிபு சிஹ்ருன்னு பேர் இருக்கு. எத்தனையோ ஹலீஃபாக்கள் நம்ம பார்த்துருக்கோம். உமர் அலி அல்லாஹ் அவங்களா இருக்கட்டும், அபுபக்கர் அலி அல்லாஹ் அவங்களா இருக்கட்டும், உஸ்மான் அலி அல்லாஹ் அவங்களா இருக்கட்டும், இவ்வளோ பேர் ரசுல்லாவுடைய நெருங்கிய தோழராக இருந்தும் மார்க்கம் அல்லாத சில ரசுல்லாவுடைய ரகசியங்களை ரசுல்லா இந்த சஹாபிடத்துல தான் சொல்லுவாங்க. அதனால தான் இவருக்கு சாஹிபு சிஹ்ருண்டே பேர் வந்திருக்கு. ரகசிய தோழருண்டே இவருக்கு ஒரு பேர் இருக்கு. இவர் தந்த ஒரு பாடம் என்ன அப்படின்னா, உஹதுடைய போர்ல ரசுல்லா என்ன செய்யறாங்கன்னா, கணவாயில சில அம்பு எய்யக்கூடிய தோழர்களை நிப்பாட்டி வைக்கிறாங்க. நான் சொல்ற வரைக்கும் நீங்க இங்கிருந்து இறங்கக்கூடாது அப்படின்னு ரசுல்லா சொல்லிட்டாங்க. சஹாபாக்கள் எல்லாம் அந்த அம்பு எய்கிற வீரர்கள் எல்லாரும் அந்த கணவாயில இருக்காங்க. அப்போ போர் முடிஞ்ச மாதிரியான ஒரு சூழல் தெரியுது. எதிரிகள்லாம் ஓடிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் தெரியுது. இவங்க ரசுல்லா சொல்ற வரை நம்ம இறங்கக்கூடாது தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காம அந்த சில சஹாபாக்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா இறங்கிட்டாங்க. இப்போ கணவாய் என்ன ஆயிடுச்சு, ஃப்ரீ ஆயிடுச்சு, அங்கே ஆள் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எதிரிகள் என்ன செய்யறாங்கன்னா கணவாய் வழியா வந்து இந்த முஸ்லீம்களுக்கு பின்னாடியும் நிற்கிறாங்க, முன்னாடியும் நிற்கிறாங்க. இப்போ போர் செய்யும்போது முஸ்லீம்களுக்கு முன்னாடி பின்னாடின்ற மாதிரி எல்லா பக்கமும் சூழ்ந்து நிற்கிறதுனால முஸ்லீம்கள் யாரு, முஸ்லீம்கள் அல்லாத மற்ற காஃபிர்கள் யாருன்னு தெரியாத சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. ஏன் அப்படின்னா கண போர்க்களத்துல ஃபுல்லா மூடி இருக்கக்கூடிய ஒரு போர்க்கவசம் தான் அணிஞ்சிருப்பாங்க, முகம் கூட தெரியாத அளவுக்கு. அப்போ நெருங்கிய உறவு யாரோ அவங்கள மட்டும்தான் நம்மளால அன புரிஞ்சிக்க முடியும், இவங்க நம்ம நெருங்கிய உறவுன்னு. அவங்கள அல்லாத மற்றவர்களை நமக்கு தெரியாது. ஸோ இதில் யார் முஸ்லீம் யார் முஸ்லீம் அல்லாதவர்கள்ன்ற மாதிரி ஒரு கண்டுபிடிக்காத முடியாத சூழ்நிலை அந்த இடத்துல ஏற்படுது. அப்போ ஒரு தருணம் வருது, முஸ்லீம்கள் முஸ்லீம்களே கொல்ற மாதிரியான சூழ்நிலை வருது. அதுதான் ஹுதைஃபா ரலியல்லாஹு அவங்களுடைய வாப்பா. அவங்களும் ஒரு முஸ்லீம், அவங்களும் இஸ்லாத்துக்காக போர் செய்யறதுக்காக அந்த இடத்துல இருக்காங்க. ஆனா தன்னுடைய இஸ்லாமிய தோழர் அப்படின்ற தெரியாமலே மற்ற சஹாபாக்கள் இவரை கொல்றதுக்காக விரட்டிட்டு ஓடுறாங்க. அவரும் பயந்து ஓடுறாரு. இதை பார்க்குறாங்க ஹுதைஃபா ரலியல்லாஹு அவங்க தூரமா நின்று. அப்போ பார்க்கும்போது கத்துறாங்க, அபி அபி அபின்னு, இது என்ற வாப்பா என் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. ஆனால் ஹுதைஃபா ரலியல்லாஹு அவங்க கத்துனது அந்த சஹாபாக்களுக்கு காதிலே விழலை. அவங்கள ஒரே வெட்டா வெட்டுனாங்க. அவங்க மரணத்தையும் சந்திச்சிட்டாங்க.
மரணம் அடைஞ்சிட்டாங்க. ஓடி ஹுதைஃபா ரலியல்லாஹு அவங்க கிட்ட வரும்போது அவங்களுடைய மரணம் ஏற்பட்டுருச்சு. அப்போ வந்த மாத்திரத்திலேயே அந்த சஹாபி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கஃபர் அல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும். அந்த சஹாபாக்களுக்கு தெரியாது, அது நம்முடைய முஸ்லீம் தோழர்ன்ற தெரியாது, தெரியாமலே செஞ்ச ஒரு பாவம். அவர் ஓடி வந்து நான் கத்துனேனே உங்களுக்கு காதுல விழுவலையா, எவ்வளோ கத்துனேன் உங்களுக்கு காதுல விழுவலையா, அந்த மாதிரி கூட அந்த சஹாபி ஒரு வார்த்தை கேட்கல. சொன்ன ஒரே வார்த்தை கஃபர் அல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிக்கட்டும். இந்த செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கிட்ட இருந்து உருவா வாங்கி அறிவிக்கிறாரு. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கூட சொல்றாங்க, இவரோட இந்த செயலின் காரணத்தாலேயே, இவரோட இந்த நடத்தையின் காரணத்தாலேயே இந்த சமூகத்துல அவர் மரணத்தை சந்திக்கிற வரையும் ஒரு புகழோடையும் ஒரு கண்ணியத்தோடையுமே அவர் வாழ்ந்தாரு. அல்லாஹுவை சந்திக்கிற வரைக்கும் இந்த சமூகம் அவரை பார்க்கும் போதெல்லாம் ஒரு கண்ணியமாக தான் அவரை பார்த்துச்சு அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இல்லையா, இன்னம சபுர் இந்த சொதமத்தில் ஊலா, பொறுமைங்கிறது ஆரம்பத்துல கடைபிடிக்க வேண்டியதுன்னு. அதுதான் இந்த சஹாபி செஞ்சார். அதுதான் இந்த சஹாபிடத்துல நமக்கான பாடமும். நம்ம எல்லா கவலை வந்துருச்சுன்னா எல்லா அழுகையும் தீர்த்துட்டு கண்ணுல தண்ணி இல்லாத போதும் வாயில வார்த்தை இல்லாத போதும் சரி என்ன செய்ய நான் பொறுமையாயிக்கிறேன்னு சொல்றதுக்கு பேரு பொறுமை அல்ல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னம சொபுர் இந்த சொதமத்தில் ஊலா, பொறுமைன்றதை ஆரம்ப நிலையில கடைப்பிடிக்க வேண்டியது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் இந்த சஹாபி தந்த பாடம் பொறுமையை ஆரம்பத்துல கடைபிடிப்போம். நமக்கு எந்த துன்பம் வரட்டும் அது அல்லாஹ்விடத்துல கேட்போம், பொறுமையே எனக்கு கொடு, ஆரம்பத்துல கடைபிடிப்போம், அல்லாஹ்வையே சார்ந்து இருப்போம், வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.